ம், ஆனா ஏமாறுற அளவுக்கு நம்ம எல்லாரும் முட்டாளா இருந்திருக்கோம்ல. டேய் மனோஜ், நீ தான் பெரிய அறிவாளின்னு சொல்லிட்டு வெளில படிச்சு போர்டெல்லாம் வாங்கி மாட்டி வச்சிருக்கல, அதை கழட்டி இனிமே பார்லர் பேரை மாட்டி வச்சிரு. இங்க இருக்கிற அத்தனை பேர் தலையிலையும் மிளகா அரைச்சு ஜன பின்னி பூ வச்சு விட்டுருச்சு.
என்ன உத்ரா, இன்ட்ரெஸ்டாக நம்ம உருட்டிட்டு இருக்கிற, டிவியும் பார்த்துட்டு இருக்கிற, என்ன பார்த்துட்டு இருக்கிற? இன்ட்ரெஸ்ட் செம சீன் ஓடுதா?
செம்ம சீன் ஓடிட்டு இருக்குங்க.
என்ன சீன் ஓடுது?
சிறகடிக்கும் ஆசை விஜய் டிவில இந்த சீரியல் ஓடுது. இந்த ரோகிணின்ற கேரக்டரு ரொம்ப நாளாவே ஒரு ஃப்ராடு, பித்தலாட்டம்
உடனே என்ன இல்லைன்னா என்ன வீடா இல்ல புரோட்டா
ம்
எல்லாமே கலந்து வரும்.
கம்பெனியா?
ம்
எவ்வளவு போய் எவ்வளவு நடிப்பு, உன்னை நல்ல பொண்ணுன்னு நினைச்சிட்டு இருந்தேன், இப்படி எல்லாம் பண்ணிட்டு
அது அந்த சீன் ஓடிட்டு இருக்கு, அது இன்ட்ரெஸ்டா பார்த்துட்டு இருந்தேன்.
என்ன செய்யற? நம்ம உருட்டிட்டு இருக்கிற.
உண்மையா
நைட்டுக்கு என்ன சாப்பாடு?
நீங்க நம்ம வீட்டில் சூப்பரான டிஷ் சப்பாத்தி முட்டை கிரேவி.
என்ன டிஷ்?
பேச முடியாம நிக்கிறப்ப தெரியல, மாட்டிக்கிச்சு.
சப்பாத்தி முட்டை கிரேவியா? சொல்லவே இல்லை.
நல்லா போய்
சொல்லாமே நீ மட்டும் செஞ்சிட்டு இருக்கிற.
திடீர்னு தோணுச்சு, சரி செய்வோமே அப்படின்னு சொல்லி
ம் ம் ம்
ஒண்ணு இருக்கா குடும்பத்தையே இத்தனை நாளா ஏமாத்திட்டு இருந்திருக்கேன்.
செய்கிறேன். ரொம்ப நாளாச்சு, அதனால சரி செஞ்சு சாப்பிடுவோம்.
ம்
நைட்டுக்கு தானே, பூரிலாம் போட்டால் யாருக்கும்
ம்
நம்பிட்டு இருந்தோம்.
செரிக்காது
ம்
எங்களை எல்லாத்தையும் முட்டாளாக்கி.
நைட்டில். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்கள் சூப்பராக இருக்கிறோம். நைட்டு டின்னர் தான் நடக்குது எங்கள் வீட்டில். நைட்டு டின்னர் தான் நடக்குதுங்க.
டின்னர் சப்பாத்தி முட்டை குருமாவா?
ஆமாம். எத்தனை சப்பாத்தி போட்டிருக்குன்னு பாருங்கள். ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு, ஆறு, ஏழு, எட்டு, ஒம்பது, பத்து, பதினொன்று, பன்னெண்டு, பதிமூணு. பதிமூணு சப்பாத்தி. நம்ம வீட்டில் எத்தனை பேர் இருக்கிறோம்?
வந்து அஞ்சு அஞ்சு பேர் இருக்கிறோம்.
அஞ்சு பேர் இருக்கோம். ஒரு ஆளுக்கு ரெண்டு சப்பாத்தி, ஒரு ஆளுக்கு ரெண்டு சப்பாத்தி கணக்குக்கு தான் போட்டிருக்கேன்.
ம் ஏன் கம்மியாக போட்டிருக்க? போதுமா?
நீங்கள் சப்பாத்தி சாப்பிட மாட்டீங்க, உங்களுக்கு கொஞ்சோண்டு சாதம் வச்சுக்கலாம் சொன்னீங்கன்னா சோறு கேட்டீங்களே, அதனால எங்களுக்கு மட்டும்தான்.
ம் ம்
இப்போ நாலு பேருக்கு தான் சப்பாத்தி. அப்போ நாலு பேருக்கு ஒரு ஆளுக்கு எத்தனை வருது? பதிமூணு சப்பாத்தி,
பன்னெண்டு ப மூணு மூணு சப்பாத்தி ஒரு ஆளுக்கு.
மூணு சப்பாத்தி கணக்கு.
ஒரு சப்பாத்தி எக்ஸ்ட்ரா இருக்கும்.
ம்.
ரஷ்யனுக்கு வந்து கம்மியாக கொடுத்துரு, ரெண்டு சப்பாத்தி கொடுத்துரு. ஏன்னா ரஷ்யன் சின்ன பிள்ளை இல்லை.
அவனை சப்பா என் பசங்களுக்கு சப்பாத்தி, பூரி இதெல்லாம் ரொம்ப பிடிக்கும்.
ம் ம்
அவன் வந்து சாப்பிடாத ஐட்டம் என்னன்னா வெண்பொங்கல் அதிகமாக சாப்பிட மாட்டானோ. இந்த சேமியா அந்த ஐட்டம்லாம் வந்து நான் வற்புறுத்தி இதுதான் இருக்குது, இதுதான் சாப்பிட்டாகணும்னு சொல்லி சாப்பிட்டா சாப்பிடுவாங்க.
ம் ம்
மற்றபடிலாம் இந்த சப்பாத்தி, பூரி இந்த ஐட்டம்லாம் கொடுத்தா சாப்பிடுங்க.
ம் ம்
இட்லி தோசை அதான் நம்ம வாரத்துக்கு ஒரு டைமாவது சப்பாத்தி எடுத்துக்கணுங்க.
ம்.
வாரத்துக்குள்ள மேக்சிமம் இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா மதியம் டயட்டில் இருக்கிறவங்கலாம் மோஸ்ட்லி சப்பாத்தி தான். ஆனால் நம்மளுக்கு அந்த உடம்பு வளைய மாட்டுது. இந்த மாவை நான் வந்து சர்க்கரை உப்பு கொஞ்சமாக ஊற வச்சு தண்ணியில் கரைச்சி அதை போட்டு அதுக்கப்புறம் வந்து தேவையான அளவுக்கு அதிலே உப்பு போட்டேன் நான்.
ம்.
தண்ணி ஊற்றி நல்லா பிசைஞ்சி அது கூட நெய் இருந்தாலும் நெய் ஊற்றிக்கலாம், இல்லை எண்ணெய் இருந்தாலும் எண்ணெய் ஊற்றிக்கலாம். நான் நெய் எண்ணெய் தான் ஊற்றிக்கிட்டேன். ஒரு கால் மணி நேரத்துக்கிட்ட நல்லா ஊற வச்சுட்டேன். ஊற வச்சு தீத்தி இந்த மாதிரி எண்ணெய் ஒரு டீஸ்பூன் ஊற்றி அதில் தடவி செஞ்சால் சூப்பராக இருக்கும்.
ம்.
அதுக்கு வர பாருங்க குருமா ரெடி ஆகிடுச்சுங்க.
ம்.
வாங்க நான் காமிக்கிறேன் குருமாவை. பாருங்க குருமா இன்னும் வந்து முட்டைலாம் உடச்சி நான் போடல. எண்ணெய் ஊற்றிங்க, எண்ணெய் ஊற்றி கடுகு பெருஞ்சீரகம் போட்டு தாளித்து நம்ம வெட்டி வச்ச வெங்காயத்தை நல்லா வதக்கிட்டு அதில் கொஞ்சோண்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, பூண்டு மட்டும் தட்டி போட்டுக்கலாம். நான் பூண்டு தட்டி போடாமல் இஞ்சி பூண்டு பேஸ்ட் வச்சுருந்தேன், அதை மட்டும் போட்டேன் நான். தட்டி வதக்கி விட்டு தக்காளி நான் ஒரு நாலு தக்காளி போட்டுக்கிட்டேன். நல்லா பழமாக பொடியாக அரிஞ்சு நாலு தக்காளி போட்டு நல்லா வதக்கி கொஞ்சோண்டு கறி மசாலா, கொஞ்சோண்டு சிக்கன் தூள், கொஞ்சோண்டு தனி மிளகாத்தூள், கொஞ்சோண்டு குழம்பு தூள் எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி கொஞ்சமாக தண்ணி, நிறைய தண்ணி ஊற்றலை.
ம். ம்.
ஏன்னா நம்ம கிரேவி பக்குவத்துக்கு தான் வைக்க போகிறோம். தேங்காய் இருந்தாலும் தேங்காய் அரைச்சி ஊற்றலாம். ஏன்னா நைட்டுக்கு ஒரு வேளைக்கு இருந்தாலும் சொல்லிட்டு நான் தேங்காய் அரைச்சி ஊற்றா கொஞ்சம் கூட வரும். நம்ம நைட்டுக்கு இப்போ டின்னருக்கு மட்டும்தானே அப்படின்னு சொல்லிட்டு இது செஞ்சுருக்கேன். முட்டையை வேக வச்சு அதுலேயே உரிச்சு போட்டிருக்கேன்னு வந்து உரிச்சிட்டேன். இது வந்து இப்போ கட் பண்ணி ரெண்டாக கட் பண்ணி அந்த கிரேவி வந்து எண்ணெய் பிரிஞ்சோடனே இதை ரெண்டாக கட் பண்ணி அது மேலே வச்சிருவேன். அந்த மசாலாலாம் நல்லா உள்ளார ஏறி இப்படி ஒரு பெரட்டு அப்படி ஒரு பெரட்டு, அவ்வளோதான் ஃபினிஷ்.
ம். முட்டை முட்டை குருமா, முட்டை கிரேவியா?
முட்டை கிரேவி.
முட்டை கிரேவி ரெடி. இது எப்படி எதுக்கெல்லாம் சாப்பிட்லாம்?
இது ஒயிட் ரைஸுக்கு சாப்பிடலாம், சப்பாத்திக்கு சாப்பிடலாம்.
ம்.
இந்தாயா இந்தாயா ஏந்திரான் ஏந்திரான்
நான் ஒன்றுமா பண்ணுறான் பாரு. உன் சப்பாத்தியை வந்து
என் சப்பாத்தி அவன் தீத்துறான்.
உன் சப்பாத்தியை அவன் தீத்தி வச்சிருக்கிறான்.
ஆ இது வந்து பாருங்க ஒயிட் ரைஸ்க்கு அரை கிளாஸ் அரிசி கழுவி வச்சிருக்கிறோம்.
ம்.
அதை வேற இது பண்ணணும். இப்போ வந்து நம்ம வீட்டில் நைட்டுக்கு டின்னர் வந்து ஒயிட் ரைஸ், சப்பாத்தி, முட்டை கிரேவி. அதான் பாருங்க இப்போ கிரேவி ரெடி ஆயிடுச்சு. இதில் வந்து முட்டையை தான் இப்போ நம்ம வந்து வைக்கணும். அடுத்து சப்பாத்தி நான் போட்டு எல்லாத்தையும் ரெடி பண்ணிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். பாருங்க கிரேவி எவ்வளோ சூப்பராக எண்ணெய் பிரிஞ்சு வந்துச்சு. இதை வெறுமனையாக கூட வச்சு சாப்பிட்லாம், செமையாக இருக்கு பாருங்க. நம்ம இப்போ ஒரு ஊருக்கு நம்ம வந்து இப்போ ட்ராவல் பண்ணிட்டு வெளில போகிறோம் அப்படின்னா கூட இந்த மாரி இந்த மாரி வெங்காயம் தக்காளி போட்டு இந்த மாதிரி கிரேவி ஐட்டம் செஞ்சு சப்பாத்தி இந்த மாரிலாம் இட்லிக்கெல்லாம் எடுத்துகிட்டு போனால் அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்கும், கெட்டு போகாது மெயினாக இது. இப்போ பாருங்க நான் வந்து எத்தனை எடுத்திருக்கேன், ஆறு முட்டை எடுத்துருக்குறேன். நம்ம வீட்டில் எத்தனை பேர்? அஞ்சு பேர்.
ம்.
எக்ஸ்ட்ராவே ஒரு முட்டை எடுத்துருக்கிறேன்.
யாருக்கு ஒரு முட்டை எக்ஸ்ட்ரா?
எனக்கு எனக்கு பாடி ரொம்ப வீக்காக இருக்குது, அதனால எக்ஸ்ட்ரா ஒரு முட்டை அப்படின்னு சொல்லிட்டேன். ஆனால் நான் சாப்பிட மாட்டேங்க. அதுமாதிரி தான் இப்போ வந்து நம்ம முட்டையை அப்படியே முழுசாகவும் போடலாம், சை அப்படியே கீறி போடலாம். நான் வந்து இன்னைக்கு கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக என்ன செய்ய போகிறேன், இது வந்து இப்படி ரெண்டாக இந்த மாரி இந்த மாரி தான் வைக்க போகிறேன். இங்கே பாருங்கள், நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. இப்போ இதில் வந்து இந்த மாரி வச்சுக்கலாம். இதுங்க எல்லாத்தையும் கட் பண்ணிடுறேன். வெட்டிக்கலாம். இந்த மாரி வந்து நான் வந்து இப்படி குறுக்கையும் நம்ம வெட்டிக்கலாம், இந்த மாரி நீட்டு வாட்டத்துலையும் வெட்டிக்கலாம். இப்போ வந்து என்ன செய்ய போகிறோம், நம்ம இது மேலே வைக்க போகிறோம். இந்த மாதிரி வச்சாச்சு. இப்போ ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா இந்த மாதிரி இருக்கட்டும். இது நல்லா அந்த காரம் உப்புலாம் வந்து நல்லா ஏறணும். அப்போதான் சூப்பராக இருக்கும் கிரேவிக்கு, முட்டை கிரேவிக்கு. நம்ம வந்து லேசாக இப்படி தூக்கி விடுவோம். பாருங்க, சப்பாத்தி எல்லாம் தீத்தி எடுத்துட்டேன். கிரேவியும் ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து நம்ம சப்பாத்தி தான் போட்டு எடுத்து போகிறோம்.
ஆனால் சப்பாத்தி சதுரங்கமாக வந்திருக்கு, கட்டமாக வந்திருக்கு.
இது எப்படி இப்போ உப்பி வருதுன்னு பாருங்க. பூரி ஆட்டம் வரும் பாருங்க. வெயிட் பண்ணுங்க, இன்னும் வேகலை. தெரியுதா?
ம்.
நல்லா பூரி ஆட்டம் உப்பி வருது பாருங்க. ஏன்னா நான் வந்து சப்பாத்தியை வந்து நாலாக மடிச்சு போட்டு தான் தீத்துவேன். ஃபஸ்ட்டு தீத்திட்டு ரவுண்டா அதில் கொஞ்சோண்டு ஒரு கா ஒரு ரவுண்டு ஒரு ரெண்டு சுட்டிக்கு எண்ணெய் தேய்ச்சி இந்த மாரி நாலாக மடித்து தீத்தி போட்டு சுட்டா சாஃப்டாகவும் இருக்கும், சூப்பராகவும் இருக்கும்.
அவ்வளோதான். எவ்வளோ சூப்பராக இருக்கு.
முட்டை கிரேவி ரெடியா?
சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இருங்க வரேன். பாருங்க, எவ்வளோ சூப்பராக இருக்கு பாருங்க. சுட சுட சப்பாத்தி பாருங்க. முட்டை சூடாக இருக்கு. என் பையன் தான் சாப்பிட போறான். அவனை சாப்பிட்டுட்டு அவன் எப்படி இருக்குன்னு சொல்லுவான்.
ரஷ்யன் சாப்பிட்டு டேஸ்ட் துவாரகேஷ்.
முடி வெட்டணுங்க. முடி வெட்டாம சூப்பராக இருக்கும்.
நல்லா இருக்கா? சூப்பராக இருக்கும். ஓகே பாய் ரஷ் துவாரகேஷ்.
அவன் சாப்பிட்றதுல இன்ட்ரெஸ்ட் ஆயிட்டான். பசி எடுத்துக்கிச்சு. மணி என்ன தெரியுமா? மணி பத்துங்க. எங்கள் வீட்டில் பத்து மணி தான். இப்போ தான் சப்பாத்தியே தீர்த்துறேன். இன்னைக்கு கொஞ்சம் அதாவது கொஞ்சம் சீக்கிரமாக முடிவு பண்ணியிருந்தேன்னா இப்போ கொஞ்சம் சீக்கிரமாக செஞ்சுருப்பேன். திடீர்னு இதுதான், அதனால கொஞ்சம் லேட் ஆகிடுச்சு. அவ்வளோதாங்க. இந்த மாதிரி நீங்களும் நைட்டில் சூப்பரான சப்பாத்தி, முட்டை முட்டை கிரேவி, சிக்கன் கிரேவி இதெல்லாம் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், சூப்பராக இருக்கும். என் வீடியோ பிடிச்சிருந்தா என் வீடியோக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். ஓகே பாய். நாங்களும் சாப்பிட்டுட்டு தூங்க போகிறோம்.